நம்பெருமாள் நம்மாழ்வார் நஞ்சீயர் நம்பிள்ளை என்பர் அவரவர்தம் ஏத்தத்தால் அன்புடையோர் சாத்து திருநாமங்கள் தானென்னு நன்னெஞ்சே ஏத்ததனை சொல்லினீ இன்னு. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நம்பெருமாள், நம்மாழ்வார், நஞ்சீயர், நம்பிள்ளை என்று இவர்கள் நால்வருக்கு மட்டும் இந்த நம் நம் என்கிற அடைமொழியோடு அவர்களை அழைக்கிறோம். அதிலே நம்பிள்ளை நஞ்சீயராலே நம்முடைய பிள்ளை என்று அபிமானிக்கப்பட்டவர். திருவாய்மொழிக்கு மிகப்பெரிய வியாக்கியானமான ஈடு முப்பத்தாறாயிரப்படியை திருவாய் மலர்ந்தருளியவர். நம்பிள்ளை திருவாய் மலர்ந்தருளிய அந்த வியாக்கியானத்தை தான் வடக்கு திருவீதி பிள்ளை வள்ளல் வடக்கு திருவீதி பிள்ளை பட்டோல கொண்டார். தெள்ளியதா நம்பிள்ளை செப்பு நெறிதன்னை வள்ளல் வடக்கு திருவீதி பிள்ளை இந்த நாடறிய மாறன் மறைப்பொருளை நன்குரைத்தது ஈடு முப்பத்தாறாயிரம் என்று கொண்டாடுகிறார் மணவாள மாமுனிகள். இவ்வளவு வைபவங்கள் வாய்ந்த நம்பிள்ளைக்கு திருவல்லிக்கேணியிலே பேயாழ்வார் கோயில் தெருவிலே பேயாழ்வார் சந்நிதிக்கு அடுத்த சந்நிதியாக, கிழக்கே அடுத்த சந்நிதியாக நம்பிள்ளைக்கு ஒரு சந்நிதியை நிர்மாணித்துள்ளார் கடந்த இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த யோகி பார்த்தசாரதி ஐயங்கார் என்கிற மகான். இந்த இடத்திற்கு சரஸ்வதி பண்டாரம் என்று பெயர், பாடசாலை என்னும் அழைப்பார்கள். அதுவரை ஓலைச்சுவடியிலேயே இருந்த வியாக்கியான கிரந்தங்கள், ஸ்ரீ வைஷ்ணவ கிரந்தங்களை எல்லாம் முதல் முதலிலே காகித வடிவத்திலே, புக் ஃபார்மேட்டிலே அவர்தான் ஏற்படுத்தினார். அவர் இல்லை என்னால் பல கிரந்தங்கள் நமக்கு ஓலைச்சுவடியிலேயே அழிந்து போயிருக்கும். அப்படி பிரமாணங்களை அவர் எப்படி ரட்சித்தாரோ, மங்களாசாசனம் செய்தாரோ, அதே போல பிரமாதாவான நம்பிள்ளைக்கு ஒரு சந்நிதி ஏற்படுத்தி அவருக்கு உற்சவங்கள் இங்கே விசேஷமாக நடைபெற வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த சந்நிதியிலே நம்பெருமாள் ரங்கநாதர் எழுந்தருளியிருக்கிறார், ஸ்ரீரங்கநாச்சியார் எழுந்தருளியிருக்கிறார், நம்பிள்ளை எழுந்தருளியிருக்கிறார். சமீபத்திலே அனந்தாழ்வான், திருமலை அனந்தாழ்வான் அவரும் இங்கே எழுந்தருளியிருக்கிறார். இந்த சந்நிதிக்கு பிரதான ஆராத்திய தேவதையாக லக்ஷ்மி நரசிம்மன் விளங்குகிறார். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், உடையவர், மணவாள மாமுனிகள் ஆகிய ஆச்சாரியர்களும் இங்கே சன்னதி பண்ணி எழுந்தருளியிருக்கிறார்கள். இந்த நம்பிள்ளைக்கு கார்த்திகையில் கார்த்திகை பூர்த்தியாகும்படியாக ஐந்து நாள் உற்சவம் விசேஷமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. திருவாய்மொழி சேவா காலம் திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதி பெருமாள் கைங்கரியபரர்கள், அத்தியாபகர்கள் எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேரும் இங்கே வந்து இந்த கோஷ்டியை, இந்த உற்சவத்தை விசேஷமாக நடத்தி வைப்பார்கள். இந்த காலத்திலே நம்பிள்ளை காலக்ஷேபத்திலே எல்லோரும் அன்வயிப்பார்களாம். நம்பெருமாள் கோஷ்டியிலே இருக்கக்கூடிய அனை அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களும் நம்பிள்ளை கோஷ்டியிலே அன்வயிப்பார்களாம். அப்போ கோஷ்டி கலைஞ்சு போகும் பொழுது ஏன்னா நம்பெருமாள் கோஷ்டியோ நம்பிள்ளை கோஷ்டியோ என்று கேட்பார்களாம். நம்பிள்ளை கோஷ்டி கலைஞ்சு போறதா நம்பெருமாள் கோஷ்டி கலைஞ்சு போறதான்னு தெரியாத அளவுக்கு ரெண்டும் விசேஷமாக நடக்கும். அதுபோல இங்கே நம்பிள்ளை உற்சவத்துக்கு நம்பெருமாள் நம்முடைய பார்த்தசாரதி பெருமாள் கோஷ்டியோ இல்லை நம்பிள்ளை கோஷ்டியோ என்று நாம் ஆச்சரியப்படும்படி இப்போ விசேஷமாக இந்த வைபவம் உற்சவமானது தொன்று தொட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது இருக்கிறது. அன்பர்கள் முடிந்தவரை இந்த உற்சவத்திலே எழுந்திருந்து எழுந்தருளியிருந்து ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லோரையும் சேவித்து இந்த கோஷ்டியிலேயும் பங்கு கொண்டு நம்பிள்ளையனுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரபூத்தர்கள் ஆகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.